அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க அனுதினமும் ஆண்டவனை துணையே என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணுமா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடிய தாங்க கும்பம் ராசி கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க அவிட்டம் மூவிட்டம் மூன்று நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவங்க கும்பம் ராசியில் பிறந்தவங்களாக கருதப்படுறாங்க நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா மிதுனம் துலாம் தனுசு மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியாக இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியாக இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க உண்மைக்கு பிறம்பாக எந்த காலத்துலேயும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் மெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரகநிலைகள் எப்படி இருக்குது உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி தாங்க விரிவாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் கும்பம் ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க எந்த வேலையையும் கச்சிதமாக முடிக்கும் திறன் இவங்க இருக்காங்க ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ராகு ராசியில் இருக்கிறதுனால சுயசாரம் பெருகும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் கேந்திர யோகத்தில் இருக்கிறாரு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திரிகோணஸ்தானமோ வலுவடையுது ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த கிரகமோ கெட்டது செய்யாது ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே உங்க வாழ்க்கையில் இருக்காது சனி பகவான் போயிருந்தா வருமானம் பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க வழக்குகள் சொத்து பிரச்சனைகள் நண்பர்கள் மனைவியுடன் மன வருத்தம் ஏற்படலாம் கடந்த நூற்று முப்பத்து ஒன்பது நாட்களில் வேலை இல்லாமல் இருந்தவங்க வேலையில் பிரச்சனை சந்தித்தவங்க கல்வி அரசாங்க தேர்வுகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்காதவங்க கும்பம் ராசியில் இருந்திருக்கலாம் திருமண வரன் அமையாமல் இருந்திருக்கலாம் மருத்துவ செலவுகள் அதிகரித்திருக்கலாம் சகோதரர்களுடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் தந்தையின் ஆரோக்கியத்தில் தடைகள் இருந்திருக்க இருந்திருக்கலாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கும்பம் ராசிக்கு ராஜயோகம் இருப்பதால் குருவின் பார்வை ராசியின் மீது விழுது சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைகிறார் கேந்திரத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும் சொந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் அதிகம் ஜாதகத்தில் இந்த நான்கு கிரகங்களின் தசா புத்தி எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை ஜாதகத்தை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வருமான பிரச்சனை சொத்து பிரச்சனை பிரச்சனை எல்லாம் நீங்கும் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வங்கியில் கடன் கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் உண்டாகும் வீடு கட்டும் யோகம் வரும் அரசியல்வாதிகள் தலைமை பதவிக்கு வருவாங்க பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு கெமிக்கல் ஐடிஐ அக்கவுண்ட்ஸ் பேங்க் எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அவர்கள் நினைத்த காரியங்களை சாதிப்பாங்க எந்த தடையும் இருக்காது குறிப்பாக கெமிக்கல் ஐடிஐ அக்கவுண்ட்ஸ் பேங்க் நெருப்பு சார்ந்த வேலைகள் இரும்பு சார்ந்த வேலைகள் எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வருடமாக இன்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்கு இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியம் தன்னம்பிக்கை திறமை கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க இவங்க குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க பொய் சொல்ல தெரியாதவர்களாகவும் வேகமான குணம் கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க தொழிலில் பல தடைகளை சந்திச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லாபம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க யூனிஃபார்ம் போடும் வேலை மருத்துவம் எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும் குலந்தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுத்திரகம் இருந்தால் போதும் மற்ற கிரக எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்லை அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடும் அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க இவங்க அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவர்களாக இருப்பாங்க கெமிக்கல் மருத்துவம் கலை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவாங்க ராகு சரியில்லாததால் ஏமாற்றங்களை இவங்க சந்திக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடு வாகனம் வாங்கி நல்ல வாழ்க்கை இவங்க வாழ்வாங்க ஐடிஐ பேங்க் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான யோகம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பல கஷ்டங்கள் அனுபவித்து இதுநாள் வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க அந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காண நீரா மறைய போகுது வருமானம் பொருளாதாரம் தொழில் போன்ற விஷயங்களில் மந்தமான சூழ்நிலையை சந்திச்சிருக்காங்க இவங்க ஆனால் இனிமே இவங்க தடைகளை பார்க்க மாட்டாங்க குரு பகவான் பார்வை ராசியின் மீது இருக்கிறதுனால வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது பொறுமையாக இருந்து நல்ல நேரம் பார்த்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும் கமிஷன் வருமானம் வேலை மாற்றம் வெளிநாடு யோகம் போன்ற நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு காத்துட்டு இருக்கு சுயசெலவுகள் மற்றும் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியை தரும் காலமாக அமையப்போகுது இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாமென்று ஒதுக்கிய உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி வளைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பார்த்திங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கொள்கை பிடிப்புள்ளவங்க இவங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும் சனி பகவானின் சோதனைகள் குறைய போகுது குருவின் அருளால் தொழில் முன்னேற்றம் நிதி வளம் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் கதவை தட்டும் கும்பராசிக்கு இந்த காலம் பொற்காலமாக இருக்க போகுது சனி பகவானால் ஏற்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது குரு பகவான் கடகம் ராசிக்கு அதிசயமாக பேர்ச்சியாக வராரு இது குருவின் உச்ச வீடு இதனால் கும்பராசிக்காரர்களின் கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை தரும் குரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார் குருவின் பார்வை சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கப் போகுது உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் புதிய நண்பர்களை நம்பி எந்த முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது அனுபவம் இல்லாத தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்க்கணும் பழைய நண்பர்களை விட்டு விலக வேண்டாம் பேச்சில் நிதானமாக இருந்துக்கோங்க குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணத்துக்கு குறை இருக்காது ராசிக்கு பத்தாம் இடத்த குரு பார்க்கறதுனால தொழில் உத்தியோகத்தில் சிறப்பான மாற்றம் ஏற்படும் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்குறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பிருக்கு இருக்குது இரட்டை குழந்தைகள் கூட பிறக்கலாம் பழனிமலை முருகனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு அற்புதமான துணை நிற்கும் அனுதினமும் முருகனை வழிபாடு செய்தால் எந்த நாளையும் நீங்கள் தொடங்கணும் ஓம் சரவண பவான்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லுங்க உங்க வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும் அடுத்த நான்கு மாதங்கள் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும் காதல் கைகூடும் பெரும் பணத்தை எதிர்பார்க்கலாம் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும் தைரியமாக எந்த வேலையையும் செய்து வெற்றி பெறலாம் சோதனைகள் சாதனைகளாக மாறும் வேதனைகள் வெற்றிகளாக மாறும் கும்பராசிக்காரணியர்களே நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுகிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தால் மட்டும் போதும் வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாது உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாது இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காகத்தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காகத்தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூறில் ஒரு பத்தில் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக கும்பம் ராசிக்காரர்களுக்கானது கும்பம் ராசி காற்று ராசியாக இருக்கிறதுனால இவங்க அறிவு சிந்தனை யோசனை ஆகியவற்றில் வேகமானவர்களாகவும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இவங்க இருக்காங்க புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இவங்க ஆர்வமுள்ளவர்களாகவும் கூட்டத்தோடு சேர்ந்து வாழ விரும்பக்கூடியவர்களாகவும் இவங்கவங்க இருக்காங்க வெளிப்படையாக பேசவும் இவங்க விரும்புகிறாங்க மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணம் இவங்க மனசில் துளி கூட கிடையாது ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க பிறருடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க ஜோதிடம் என்பது வெளிச்சம் போன்றது இது நம் உள்ளிருக்கும் அறியாமை என்னும் இருளை போக்க உதவுது நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் இருள் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது கடவுள் நம்மளுடைய கையில் கொடுத்த பொக்கிஷன் தாங்க நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய செயல்கள் நம்மளோட சிந்தனைகள் நம்மளோட முயற்சிகள் இது எல்லாமே ஒரு மனிதனாக நீங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ள என்னத்தை கொண்டு வர போகிறீங்க எதை கொண்டு வர நினைக்கிறீங்க அதில் தாங்க உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றியோட சூட்சமே இருக்குது பழைய கெட்ட நினைவுகளை அழிச்சிருங்க இனி வரக்கூடிய நல்ல வரவுகளுக்கான கதவுகளை திறக்க வேண்டல திறக்க வேண்டிய நேரமாக இந்த நேரம் இருக்குது கும்பம் ராசிக்காரங்க நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டியவங்களாக இருக்கீங்க உங்களை பார்த்து மற்றவங்க எல்லாம் பொறாமப்பட்டவங்க மத்தியில நீங்க எழுந்து நிற்க வேண்டும் அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த முடிவெல்லாம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் நல்லதை வரவேற்கக்கூடிய மனிதர்களாக நீங்க மாற வேண்டும் கெட்ட அதிர்வலைகளை நீங்க விளக்கிருங்க இந்த நொடிதான் நீங்க பிறந்ததாக நினைத்து உங்களுடைய மனசுல நல்லதை மட்டும் நினையுங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வாங்க எதையும் அளவுக்கு மீறி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர வேண்டாம் யாரையும் கண்மூடித்தனமாக நீங்கள் நம்ப வேண்டா எந்த விஷயமாக இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியமாக கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க அதிகாலையில் மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்து நிற்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்களுக்கு இருக்கு அந்த நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும் கும்பம் ராசிக்காரர்களே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஒரு ஆறு கட்டளைகளை கடைபிடிக்கணும் அந்த ஆறு கட்டளைகள் என்னன்னு பார்க்கலாங்க முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க ரெண்டாவது விஷயம் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்து தாங்க நீங்க ஒரு சொல்ல சொல்லணும் அடுத்ததாக இருக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு பார்த்து அந்த செயலை செயல்படுத்தணும் அப்போ தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முன்னேற முடியும் நாலாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலனில் கவனமாக இருந்துக்கோங்க அஞ்சாவது விஷயம் உறவுகள் கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்போ தாங்க உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கும் ஆறாவது விஷயம் எந்த உறவுகளையும் கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பக்கூடாது அப்போ தாங்க வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்